Hi guys, happy morning. இன்றைக்கான Breakfast Recipe idiyappam sambar தேங்காய் பால் தான். எப்படி சாம்பார் செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பைத்தம்பருப்பு நான் குக்கரில் வெயிட் போடாமல் அப்படியே தான் வச்சுருக்கேன். அப்படியே வச்சாலே நல்லா வெந்துடும். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சைட்லேயே ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், பச்சை மிளகாய் கொஞ்சம் வெதங்கினதுக்கப்புறமா சாம்பார் வெங்காயம் சாம்பார் வெங்காயம் வெதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டுருங்க. தக்காளி போட்டு நல்லா வெதக்கிட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு சால்ட்டு போட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வேக வச்சு வச்சுருங்க. பருப்பு வெந்துருச்சு, நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். சாரி, என்ன அதுதான் என்னால் தாளிக்கிறத வீடியோ எடுத்து போட முடியல. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துடுச்சு. நான் பருப்பை மசிச்சு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும்னு விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இடியாப்பத்துக்கு எல்லோரும் தேங்காய் பால் குருமாலாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பைத்தம்பருப்பு சாம்பார் கொஞ்சம் காரம் தூக்கலாக வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் கைஸ், சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்போவும் இந்த மாதிரியும் செய்வோம், சாம்பாரும் வைப்பேன். மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கும் போது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஆவியில் வேக வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லதில்லை உடம்புக்கு. ஸோ அதனால தான் நான் கூடவே தேங்காய் பாலும் எப்படி செய்யணும்னு காட்ட போகிறேன். நான் ஆல்ரெடி இடியாப்பம் எப்படி செய்யணுன்ற வீடியோ வந்து போட்டிருக்கேன், அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இடியாப்ப மாவு போட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு புழிஞ்சால் இடியாப்பம் ரெடி ஆகிடும். ஒரு பத்து நிமிஷம் இட்லி குண்டால வேக வச்சு எடுத்தால் சாஃப்டான சாஃப்டான இடியாப்பம் ரெடி. கண்டிப்பாக நான் அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தேங்காய் பால் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. சாப்பிடும்போது தான் தேங்காய் பால் அரைக்கணும். ரொம்ப முன்னாடியே அரைச்சி வச்சிங்கன்னா நீத்து போயிடும். நான் பொடியாக கட் பண்ண தேங்காய் ஆட் பண்ணிக்கிட்டு கூடவே ரெண்டு ஏலக்காய் வாசனைக்காக ஆட் பண்ணிட்டேன். அதே மாதிரி இன்னொரு ட்ரிக் சொல்லட்டா, வெது வெதுப்பான இருக்க தண்ணி ஊற்றி பால் அரைச்சிங்கன்னா பால் நல்லா திக்காகவும் கிடைக்கும், நிறையவும் கிடைக்கும் கைஸ். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை. நான் வந்து டூ டைம்ஸ் தான் கைஸ் அரைப்பேன். த்ரீ டைம்ஸ் அரைச்சிங்கன்னா பால் நல்லா இருக்காது. ரெண்டு வாட்டி அரைச்சி வடிகட்டினாலே போதும். இந்த துணி எல்லோவாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, நான் வந்து ஜூஸ் போடுற துணியில் தான் அரைக்கிறது தனியாக, அதுக்குன்னு வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுங்கள். முன்னாடியே அரைச்சி வச்சிங்கன்னா பால் கெட்டு போயிடும், நல்லா இருக்காது. இப்போ வந்து இடியாப்பம் தேங்காய் பால் சாம்பார் ரெடி. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.